இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது T20 cricket தொடர் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஒருநாள் போட்டிகள் தற்போதுதான் நடந்து முடிந்தது. 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்று 2-1 என்ற கணக்கில் இந்த ஒருநாள் தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே முதல் 2 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அந்த 2 போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றிருந்தது. மேலும் ஒருநாள் தொடரை இழந்ததற்கு பழிதீர்க்கும் விதமாக இந்த T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியே ஆக வேண்டும் என்ற உறுதியிலும் விளையாடி வருகிறது. அதே சமயம் எதிர்பார்த்தது போலவே இப்போது ஆஸ்திரேலிய அணியை இந்த T20 தொடரில் வெளுத்து வாங்கி வருகிறது இந்திய அணி. அதுவும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற முதல் 2 போட்டிகளை எடுத்துக்கொண்டால் முதல் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வெறும் 21 ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அதுவும் இந்தளவுக்கு ஆஸ்திரேலிய அணி படு மோசமாக ஆல் அவுட் ஆவதற்கு மிக முக்கிய காரணமே நம்ம தமிழக வீரர்களாகிய வருண் சக்கரவர்த்தியும் வாஷிங்டன் சுந்தரும் தாங்க. அதுவும் இந்த போட்டியின் முதல் ஓவரையே வருண் சக்கரவர்த்தி தான் வீசியிருந்தார். அதற்கு பிறகு அடுத்த ஓவரை வாஷிங்டன் சுந்தர் வீச, அதன் பிறகு இப்படியாக முதல் 4 ஓவர்களை இந்த இருவருமே மாறி மாறி வீசினார்கள். அப்படி வீசி அந்த 4 ஓவர்களிலேயே ஆஸ்திரேலிய அணியை ஆல் அவுட் ஆக்கி வெறும் 21 ரன்களில் சுருட்டி அந்த போட்டியில் இந்திய அணி சரித்திர வெற்றி ஒன்றையும் படைத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20 போட்டி அப்படியே நேர்மாறாக இருந்தது. ஏனென்றால் இரண்டாவது போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்து 401 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. எப்படி முதல் போட்டியில் பந்து வீச்சில் சாதனை செய்த இந்திய அணி இரண்டாவது போட்டியில் பேட்டிங்கில் சாதனை செய்திருந்தது. அதாவது வழக்கமாகவே T20 போட்டிகள் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு போட்டியில் 200 ரன்களை கடந்தாலே அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு T20 போட்டியில், அதுவும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணில் வைத்து நடைபெறும் போட்டி ஒன்றில் கிட்டத்தட்ட 400 ரன்களை தாண்டுவது என்பதெல்லாம் உலக சாதனையின் உச்சம் என்றே சொல்லலாங்க. அந்தளவுக்கு இரண்டாவது போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் என்பது விஸ்வரூபமாக அமைந்திருந்தது. அதிலும் இந்த போட்டியில் நம்முடைய அபிஷேக் சர்மா அதிரடியில் மிரட்டி ஓவருக்கு தலா 2-2 சிக்சர்களை பறக்கவிட்டு கொண்டே இருந்தார். ஆக மொத்தம் இந்த இரண்டாவது T20 போட்டியிலும் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்துதான் இப்போது மூன்றாவது T20 போட்டி நடைபெற்றது. இந்த மூன்றாவது T20 போட்டியை பொறுத்தவரையில் முதல் 2 போட்டிகளுக்கு அப்படியே நேர்மாறாக ஒரு சம்பவம் நடைபெற்றது.
ஏனென்றால் ஏற்கனவே முதல் 2 போட்டிகளில் தோல்வியடைந்த ஆஸ்திரேலிய அணி இந்த முறை கண்டிப்பாக சிறப்பாக விளையாடியே ஆக வேண்டும். அதனால் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் நிதானமாகவும் சூப்பராகவும் விளையாடியிருந்தனர். இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியில் Mitchell Marsh, Travis Head, Tim David, Matt Short என்ற பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடியிருந்தனர். இதில் டிம் டேவிட் மட்டும் அதிகபட்சமாக 68 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதனால் இந்த போட்டியில் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு ஆஸ்திரேலிய அணி 238 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த இலக்கு என்பது T20 போட்டிகளில் மிகவும் மிகப்பெரிய இலக்குதான். அதே சமயம் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியின் அணுகுமுறை என்பது இந்திய அணியை ஆதிக்கம் செலுத்துவது போலத்தான் இருந்தது. அதற்கு காரணம் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்யும் போது இந்திய பவுலர்களின் பந்துவீச்சு என்பது சுத்தமாக எடுபடவில்லை. ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் செய்த தவறுகளால் தான் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் 7 விக்கெட்டுகளையும் இழந்தனர். அதாவது இந்திய அணி பவுலர்கள் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி கொடுப்பது போல எந்த ஒரு செயல்பாட்டையும் இந்த போட்டியில் பந்து வீச்சில் வெளிப்படுத்தவில்லை. இதனால் இந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த இந்திய ரசிகர்கள் பலருக்கும் இது மிகப்பெரிய ஏமாற்றமாகவே தெரிந்தது. அதிலும் குறிப்பாக இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸ் நடந்து முடிந்த பிறகு இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை உணர்ந்த இந்திய ரசிகர்கள் மைதானத்தை விட்டு கிளம்பிவிட்டனர். அதன் பிறகு ஏனோதானோ என்று சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ரசிகர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஒன்றையும் கொடுத்தது. ஏனென்றால் பந்து வீச்சில் மிகவும் மந்தமாக விளையாடிய இந்திய அணி பேட்டிங் என வந்தபோது விஸ்வரூபமே எடுத்துவிட்டனர். அதுவும் இரண்டாவது T20 போட்டியில் எந்தளவுக்கு அதிரடியாக விளையாடினார்களோ அதே அளவுக்கான அதிரடியை இந்த போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தியது. என்ன ஒன்று, இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா வெறும் 38 ரன்கள் எடுத்து இவரது விக்கெட்டை இழந்துவிட்டார். இதுதான் இந்திய அணிக்கு இந்த போட்டியில் மிகப்பெரிய பின்னடைவாகவும் மாறியது. ஆனாலும் கூட சூரியகுமார் யாதவ், Shivam dube, திலக் வர்மா, சுப்மன் கில் என இந்த நால்வரும் சூப்பராக விளையாட இதனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது லேசாக தலை தூக்க தொடங்கியது. ஆனாலும் கூட என்னதான் இந்திய பேட்ஸ்மேன்கள் சூப்பராக பேட்டிங் செய்திருந்தாலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் இழந்து வந்தனர். அதிலும் குறிப்பாக 17வது ஓவரில் அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை இழந்த இந்திய அணி அதன் பிறகு மிகப்பெரிய சரிவை நோக்கி திரும்பியது. அதுவும் ஒரு கட்டத்தில், அதாவது கடைசி ஓவரில் 6 பந்துகளுக்கு 42 ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற சூழ்நிலையில் இந்திய அணி இருந்தது.
6 பந்தில் 6 சிக்சர்கள் அடித்தாலும் 36 ரன்கள் மட்டுமே தான் வரும். அப்படி இருக்கும்போது 42 ரன்கள் என்பது சாத்தியமே கிடையாது. ஆக இதை தெரிந்து கொண்ட இந்திய ரசிகர்கள் பலரும் முதல் ஓவருக்கு முன்பாகவே மைதானத்தை விட்டு கிளம்பிவிட்டனர். ஆனால் இந்த மேட்சை சிஎஸ்கே ரசிகர்கள் பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக மைதானத்தை விட்டு சென்றிருக்க மாட்டார்கள். அதற்கு காரணம் கடைசி ஓவரை எதிர்கொண்டது நம்ம Shivam dube தாங்க. இவர் சிக்ஸர் அடிப்பதில் சிறந்தவர். ஆகவே இவர் களத்தில் இருப்பதால் இந்திய அணி வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட ஒரு சில சிக்ஸர்களையாவது பார்க்கலாம் என்று Shivam dube ரசிகர்களும் சிஎஸ்கே ரசிகர்களும் கண்டிப்பாக மைதானத்தில் இருந்திருப்பார்கள். அதே சமயம் இவர் பேட்டிங் செய்து கொண்டிருந்தாலும் ரன்னராக ரிங்கு சிங்கும் களத்தில் இருந்தார். இவரும் கடைசி ஓவர்களில் தொடர்ச்சியாக சிக்ஸர் அடிப்பதில் பேர் போனவர். ஆனாலும் கூட கடைசி ஓவரில் அனைத்து பந்துகளையும் சிக்ஸர் அடித்தாலும் கூட இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற முடியாது. இதனால் இந்த இடத்தில் ரிங்கு சிங் இருந்தாலும் Shivam dube இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றே தோன்றியது. அப்பதாங்க மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றும் அரங்கேறியது. ஏனென்றால் இந்த கடைசி ஓவரை வீசிய ஆஸ்திரேலியா பவுலர் நாதன் எலிஸ் என்பவர் அந்த ஓவரின் முதல் பந்தையே பதட்டத்தில் நோபாலாக வீச அந்த பந்தை Shivam dube சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். இதனால் இலவசமாக 7 ரன்கள் கிடைத்துவிட்டது. இப்போது அடுத்த 6 பந்தில் 35 ரன்கள் எடுத்தாலே போதும். அதுவும் அடுத்த பந்து ஃப்ரீஹிட் பந்துதான். இதனால் இந்த ஒரு சம்பவம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைய அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்ட நம்முடைய Shivam dube அந்த ஓவரில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து 3 சிக்ஸர்களை விளாச அப்போது மிகவும் பதட்டத்தோடு இருந்த ஆஸ்திரேலியா பவுலர் நாதன் எல்லிஸ் என்பவர் கடைசி ஓவரின் 4வது பந்தை ஒய்டு பந்தாக வீச அப்போது அந்த பந்து கீப்பர் கைக்கு செல்வதற்கு முன்பே அதற்குள் ஒரு ரன் ஓடிவிட்டனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். இதனால் இப்போது ரிங்கு சிங் பேட்டிங் ஸ்ட்ரைக்கிற்கு வர அந்த சமயத்தில் இவரும் அடுத்தடுத்து அடுத்து போடப்பட்ட 3 பந்துகளையும் சிக்ஸருக்கு பறக்கவிட இதனால் வெற்றி பெறவே முடியாத இந்த போட்டியில் இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்று சரித்திர உலக சாதனையை படைத்தது. அதாவது இப்படி ஒரு வெற்றியை இந்திய அணி பெற்றிருக்கிறது என்று கூறினால் பலரும் கற்பனை என்றுதான் கூறுவார்கள். ஆனால் நிஜத்திலேயே இந்திய அணி இப்படி ஒரு அதிசய வெற்றியை பெற்றுக் கொடுத்துள்ளது. அதே சமயம் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் T20 தொடருக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படியாக தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல T20 தொடரை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சுகளிலேயே இந்திய அணி இப்படி தொடர்ச்சியாக 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இதை பார்த்தே ஆஸ்திரேலிய அணி கண்டிப்பாக பயங்கர கலக்கத்தில்தான் இருக்கும். ஆஸ்திரேலிய அணியின் இந்த ஒரு கலக்கமான மனநிலையை பயன்படுத்தி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ T20 தொடர்களிலும் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று T20 தொடரை கைப்பற்றும் என்றே நம்பலாங்க.